நிறைய டிபார்ட்மெண்ட்ஸஸ் இருக்குது இங்கே. எப்படின்னா இன்ஜினியரிங் இருக்குது, டாக்டர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன் அதுலேயே ஐடி டிபார்ட்மெண்ட்ஸ் வரைக்கும் அதுலேயே நிறைய பேர் நுழையிறாங்க. அதை விட பெஸ்ட் டிபார்ட்மெண்ட் இது. என்னென்னா உங்களுக்கு சாதாரணமாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை முடிச்சுட்டு நம்ம ஒரு ஜாபுக்கு போகிறோன்னா மேக்ஸிமம் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 6,000 7,000 தான் கிடைக்கும். நீங்கள் இப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வந்தீங்கன்னா காலையில் இப்போ காலேஜ்னு வச்சுங்களேன், ஒரு ஒன் டே ஃபுல் டேன்னா 12 o'clock வரைக்கும் காலேஜ். அதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்ட் டைம் ஜாப் போகலாம். அந்த பார்ட் டைம் ஜாபில் மேக்ஸிமம் 8,000 9,000 சம்பளம் வாங்கலாம். நீங்கள் காலேஜ் ஃபீஸஸ் அதுலேருந்து கட்டிக்கலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு யூசஸ் ஆகிறதும் ஏதாவது கேஷ் உங்களுக்கு மணி பேக்கெட் மணி ஏதாவதுனா அதில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு அப்போ இவ்வளோ விஷயம் காத்துன்னு இருக்குது ஹோட்டல் இண்டஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில். அப்போ அனதர் நீங்கள் டிபார்ட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அதை படித்து முடித்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த ஜாபை நீங்கள் சர்ச் பண்ண முடியும். பட் இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் படிச்சுட்டே ஜாப் வந்து நமக்கு கிடைச்சிடும் ஒன்று. ரெண்டாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸாக ஆகிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயங்க நான் எங்களுடைய கேட்டகரியில் நாங்கள் சொல்கிறோம். இப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம். சார் எத்தனை வருஷம் ட்ராவல் பண்ணலாம்? மேக்ஸிமம் 3 வருஷம் போதும். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். 3 வருஷம் போனாலே உங்களுக்கு பேசிக்காக 25,000 30,000 வரைக்கும் சம்பளம் கிடைச்சிடும். இன்னொரு விஷயம், நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் போனீங்கனாலும் உங்களுக்கு அக்காமடேஷனோ ஃபுட்டோ எதுவுமே கிடைக்காது. ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் எங்கே போனாலும் அக்காமடேஷன், உங்கள் தங்குற இடமோ சாப்பாடோ எல்லாமே ஃப்ரீயாக தான் கிடைக்கும். உங்களுக்கு அந்த வேஜஸும் மிச்சம். ஓகேங்களா? அப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரி தேர்ந்தெடுக்கல எந்த பாரமும் கிடையாது, எந்த வெயிட்ஸஸும் கிடையாது. அதனால் நமக்கு எந்த இதுவும் கிடையாது. இப்போ நம்ம அனதர் டிபார்ட்மெண்ட் நம்ம ட்ரை பண்ணும்பொழுது நிறையா சர்ச்சிங் இருக்கும். நிறையா அப்படின்னா நிறையா நீங்கள் இது படிக்கணும், இந்த ப்ராஜெக்ட்ஸ் இதெல்லாம் இருக்கும். உங்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மெயின் வந்து ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் தான். ப்ராக்டிக்கல் மட்டும் நீங்கள் பேஸ் பண்ணிங்கனாலே போதுமானது. ஈஸியாக சம்பாரிச்சிடலாம். எல்லா விஷயம் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். ஓகேங்களா? டிபார்ட்மெண்ட்ஸ் அதனால் கொஞ்சம் பசங்களை வந்து மேக்ஸிமம் எல்லா டிபார்ட்மெண்ட் நீங்கள் சர்ச் பண்ணாத ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நீங்கள் விட்டிங்கன்னா பசங்க நல்ல ஃப்யூச்சர் காத்துனுக்கு. அது மாதிரி ஃப்ரான்ஸ் போகலாம், இது துபாய் போகலாம், மஸ்கட் போகலாம், எல்லா இடத்துலையும் கடான்னு வேலைக்கு எடுத்துப்பாங்க. நீங்கள் ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்ஸாக வேறு எதாவது எடுக்குன்னா நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அதை பேஸ் பண்ணணும், எல்லாமே செய்யணும். இதெல்லாம் இருந்தால் உடனே உடனே உங்களுக்கு ஜாப்ஸஸ் வெளிநாட்டில் அவ்வளோ ஜாப்ஸஸ் கொட்டி இருக்குது. ஹோட்டல் இண்டஸ்ட்ரி சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து குக்கிங் அதை தான் பற்றி தான் பேஸ் பண்ணுவாங்க. பட் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அது மட்டும் கிடையாது. அதில் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஷெஃப் இருக்காங்க, எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃப்ஸஸ் இருக்காங்க, ஹவுஸ் கீப்பிங் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, ஃப்ரண்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அது இல்லாமல் அசிஸ்டன்ட் ஹவுஸ் கீப்பிங் டிபார்ட்மெண்ட்ஸஸ் இருக்குது, அப்புறம் வந்து பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அப்போ இவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸஸ் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்குது. சார் நான் ஷெஃபாக மட்டும்தான், குக்கிங் மட்டும்தான், அப்படி கிடையாது. இப்போ ஃப்ரண்ட் ஆஃபீஸ் ஜாப் போனீங்கன்னா ஃப்ரண்ட் ஆஃபீஸ் ஜாப் பேஸ் நீங்கள் போனீங்கன்னா அதுக்கேற்ற டிபார்ட்மெண்ட்ஸுக்கு அதுக்கேற்ற சேலரி இருக்குது. ஷெஃபாக போனீங்கன்னா அதுக்கேற்ற அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அதுக்கேற்ற சேலரி இருக்குது. ஒரு ஃப்ரண்ட் ஆஃபீஸ் போனீங்கன்னா பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா 40,000லேருந்து 50,000 வரைக்கும் சம்பளம் வாங்கலாம். சரிங்களா? அதே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃபாக போனீங்கன்னா 1 lakh 1.5 lakhs வரைக்கும் எண்டிங் வரைக்கும் அவ்வளோ சேலரிஸ் காத்துன்னு இருக்குது. ஒரு ஹவுஸ் கீப்பிங் அசிஸ்டண்ட்டோ இல்லை ஹவுஸ் கீப்பிங் மேனேஜர்ஸாக போகிறீங்கன்னா அதுக்கு குறைஞ்சபட்சம் 50,000லேருந்து 60,000 வரைக்கும் சம்பளம் காத்துருக்கு. அப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்ஸுக்கு இவ்வளோ சம்பளம் இருக்கும்போது நீங்கள் அனதர் டிபார்ட்மெண்ட் நீங்கள் தேடுறீங்க. நீங்கள் இன்னொரு விஷயம் இருக்குது உங்களுக்கு என்னென்னா, இப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம ஒரு 10th படிக்கிறோன்னு வச்சுங்களேன். ஒரு 10th படித்து முடிச்சுட்டு அதனோட குவாலிஃபிகேஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 10th முடிச்சுட்டு படிக்கலாமா சார்? நான் படிக்கலாம் தாராளமாக. இப்போ 10th முடிச்சுட்டு டிப்ளமோ படிக்கிறீங்கன்னா, டிப்ளமோ முடிச்சிங்கன்னா 2 வருஷம் டிப்ளமோ கோர்சஸ், அதை முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணி நேராக நீங்கள் ஜாபுக்கு போயிடலாம். ஜாபுக்கு போயிட்டு சார் நான் வந்து இப்போ அனதர் கோர்சஸ் படிக்கணும், இப்போ நான் வந்து பிஎஸ்சி படிக்கிறேன்னா படிக்கலாம். இப்போ நீங்கள் டிப்ளமோ முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக பிஎஸ்சி படிக்கலாம், ஓகேவா சார்? இல்லை நான் 12th முடிச்சிருக்கேன் பிஎஸ்சினா அதுவும் படிக்கலாம். பெஸ்ட்டு என்னன்னா நீங்கள் வந்து 10th முடிச்சுட்டு படிச்சிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும், நல்லா கேதர் பண்ணலாம். எப்படின்னா டிபார்ட்மெண்ட்டில் போய் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த 2 வருஷம் நீங்கள் ஆன்லைனில் கூட போட்டுட்டு கிளாஸஸ் படிச்சுட்டு பிஎஸ்சி டிகிரி வாங்கிடலாம், டிப்ளமோ வாங்கிடலாம், ஓகேங்களா? அவங்க சம்பளம் வாங்கிட்டு படிக்கிற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது இதில். இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் பேரண்ட்ஸ் வந்து பசங்களுக்கு கொஞ்சம் சொல்லி இந்த டிபார்ட்மெண்ட்டை படிங்கன்ட்டு அறிவுறுத்தினீங்கன்னா பசங்க ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், உங்களோட ஃப்யூச்சரும் நல்லாயிருக்கும், பசங்க நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க, சரிங்களா? கொஞ்சம் பசங்களை நல்லா படிக்க வச்சுட்டு ஃப்யூச்சரை க்ரியேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.